ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 2025, இந்த 2025ல் கோடீஸ்வர யோகம் யாருக்கெல்லாம் இருக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது இது சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். அதாவது நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு சந்தேகம் இருக்குது. ஒருத்தர் கன்சல்டேஷனில் வரும்போது இந்த கேள்வி கேட்டிருக்கார், சார் நிறைய வீடியோஸ் வந்து இந்த கோடீஸ்வர யோகத்தை பற்றி போடுறீங்க, எதுக்காக இந்த மாதிரி வீடியோஸை போடுறீங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கேள்வி கேட்டார். இந்த கேள்வி பல பேருக்கு உண்டு. சில பேர் கமெண்ட்ஸ்லேயும் அப்பப்போ போடுவீங்க, ஏன் வந்து இந்த கோடீஸ்வர யோகம் முக்கியம், லைஃப்பில் வந்து எல்லாருமே கோடீஸ்வரனாக ஆகிறதுக்கு ஏன் முயற்சி எடுக்கணும் அப்படின்றதுக்கே முக்கியமான விஷயம் உண்டு. ஏன்னா ஈஸ்வரன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஈஸ்வர பட்டம் எல்லாருக்கும் கிடைக்காது. ஈஸ்வரன்னா ஒருத்தர் தான். ஸோ அந்த ஈஸ்வரனால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். ரொம்ப சக்தி வாய்ந்த பொசிஷன் தான் அந்த ஈஸ்வர பட்டம். அது வந்து கிரகங்களில் சனீஸ்வரனுக்கு உண்டு. ஸோ அதனால தான் நவ கிரகங்களில் அந்த 9 கிரகங்களில் எதனுடைய பெயர்ச்சி ஆகுதோ இல்லையோ, இந்த சனி பெயர்ச்சி வரும்போது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது காரணம் என்ன அப்படின்னா, அவர் தான் சனீஸ்வரன். ஸோ அந்த மாதிரி சனியும் வந்து அந்த ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரு கிரகம். ஸோ அதனுடைய வேல்யூ வந்து ரொம்ப அதிகம். சனியால் ஒருத்தரை உருவாக்கவும் முடியும், டோட்டலாக ஒரு ஆளை அழிக்கவும் முடியும். ஸோ அவ்வளோ சக்தி வாய்ந்தது சனி. ஸோ அதே மாதிரி தான் அந்த ஈஸ்வரன் பட்டம் பெற்றவங்க தான் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுமை செலுத்த முடியும், எதையுமே சாதிக்க முடியும். அதுதான் முக்கியம். ஸோ அந்த ஈஸ்வர பட்டம் பெற்றவங்களை கிரகங்கள் கூட பெருசாக பாதிக்கிறது கிடையாது. ஸோ அந்த ஈஸ்வரன் வந்து நம்மளில் யாருக்கு இருக்குது அப்படின்னா, நம்மளில் கோடீஸ்வரனுக்கு உண்டு. ஸோ ஜனங்களை பொது ஜனங்களை பொறுத்த வரைக்கும் கோடீஸ்வரன் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த கிரகத்தோட தாக்கம் கம்மியாகவே இருக்கும். ஏன்னா அவங்கள வந்து கிரகங்களை விட ஒரு லெவலுக்கு சக்தி வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. ஸோ இது சொன்ன உடனே நிறைய பேருக்கு டவுட் வரும், கிரகங்களை விட கோடீஸ்வரன் எப்படிங்க சார் சக்தி வாய்ந்தவராக இருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகங்கள் தாக்கத்தை செலுத்தினா கூட ஒரு கோடீஸ்வரனுக்கு தாக்கம் வந்து பெரிய லெவலில் பாதிக்காது. அந்த பாதிப்புன்றது பெருசாக இருக்காது. அதுதான் விஷயம். இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒருத்தர் ஒரு பெரிய கோடீஸ்வரன்னா ஒரு IT company ஓனர்னு வச்சுக்கோங்க, முதலாளி. அவர் ஒரு ராசியில் இருக்கார். அந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு தொழிலாளி எம்ப்ளாயியும் வந்து அதே ராசி. இப்போ ரெண்டு பேருக்குமே டைம் சரியில்லை, ரெண்டு பேருக்குமே ஜென்ம சனின்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிளுக்கு. அந்த IT company owner வந்து அவர்கிட்ட ஒரு 1000 பேர் வேலை பார்ப்பாங்க அந்த ஐடி கம்பெனியில்.
வருஷத்துக்கு வந்து ஒரு 100-200 கோடி லாபம் மட்டுமே பார்க்குறவர். ஸோ அப்போ டைம் அவருக்கு நல்லா இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? பெருசாக லாபம் வராது, புதுசாக ப்ராஜெக்ட்ஸ் பெருசாக எதுவும் வரல. ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு, 1000 பேர்லேருந்து ஒரு 400 பேரை வேலையை விட்டு எடுத்துடுறாரு, லே ஆஃப் பண்ணுறாரு. ஏன்னா அவருடைய ப்ராஜெக்டெல்லாம் ரொம்ப கம்மியாகுது, வருமானம் முன்னாடி மாதிரி இல்லை. ஸோ அதனால் ஒரு 400 பேரை வேலையை விட்டு எடுத்துடுறாரு. ஸோ அந்த மாதிரி தாக்கத்தை அவர் அனுபவிக்கிறார். இதுவே அதே ராசியில் பிறந்த அவர்கிட்ட வேலை பார்க்குற நபருக்கு என்ன தாக்கம் உருவாகும் அப்படின்னா, அந்த இருந்த ஒரு வேலையும் போயிடும். ஸோ அந்த 400 பேரை வந்து வீட்டுக்கு அனுப்புகிறாங்க இல்லையா, லே ஆஃப் பண்ணுற இடத்துல 400 பேரில் இவரும் ஒருத்தராக இருப்பார். ஸோ அதனால் இருந்த வேலையும் போயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கஷ்டப்படுவார். ஸோ அவருக்கு எப்படி கஷ்டம் வரும் அப்படின்னா, நிறைய இஎம்ஐயில் வந்து போட்டு ஒரு வீடை வாங்கியிருக்கார். மாதமானால் ஒரு பெரிய அமௌண்ட்டு வீட்டுக்கு அந்த இஎம்ஐ கட்டி ஆகும், அவரால் கட்ட முடியல. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இவர் மாட்டுறார். அந்த IT company owner அந்த கோடீஸ்வரனுக்கும் வந்து கடன் உண்டு. அவரும் வந்து ஒரு 200 கோடிக்கு மேலே கடன் வச்சுருக்கார். ஏதோ எஸ்டேட் வாங்கணும்னு சொல்லி ஒரு கடனை வாங்கி ஏதோ எஸ்டேட் வாங்கி வச்சுருக்கார். ஸோ இந்த மாதிரி வந்து அவருக்கும் ஒரு 200 கோடிக்கு மேலே கடன் இருக்குது. ஸோ இப்போ ரெண்டு பேருமே கொஞ்சம் நாள் வந்து கடன் கட்ட முடியாத சூழ்நிலை. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு 3 மாதம் கழித்து இந்த வீட்டுக்கு லோன் வாங்கியிருந்தார் இல்லையா, அதாவது அந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தவர் வேலையை விட்டுட்டு வீட்டில் இப்போ இருக்கார், அடுத்த வேலை கிடைக்கல. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, பேங்க்லேருந்து ஆள் அனுப்புகிறாங்க. ஆள் அனுப்பி அவர் வீட்டில் வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க, சத்தம் போடுறாங்க. ஏன் ஏன் கடனை வாங்கிட்டு கடனை கட்ட மாட்டேங்கிற அப்படி இப்படின்னு சொல்லி 4 பேருக்கு தெரிகிற மாதிரி ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க. அவர் வீட்டு வாசல்லே வந்து பெயிண்டால் எழுதி வைக்கிறார். அதாவது அந்த பேங்க் எம்ப்ளாயி வந்து பெயிண்டால் எழுதி வைக்கிறாங்க, இவர் வந்து இந்த பேங்க்கில் வந்து கடன் வாங்கிட்டு கட்டலை, இந்த வீடு வந்து கடனில் இருக்குது அப்படின்னு சொல்லி வீட்டிலேயே வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு போயிடுறாரு பேங்க்குக்காரங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கஷ்டத்தில் இவர் இருக்கார். அதே அவருடைய முதலாளி கோடீஸ்வரன், அவருக்கு வந்து 200 கோடிக்கு கடன் இருக்குது. ஸோ அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரான்ச் மேனேஜர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, சார் இந்த கடன் கொஞ்சம் வாங்கியிருக்கீங்க, அது வந்து இன்னும் பெருசாக இந்த மாதம் இஎம்ஐ எல்லாம் எதுவும் கட்டலை சார், கொஞ்சம் நிறைய இருக்குது, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் அந்த முதலாளிக்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணுறார். பிரான்ச் மேனேஜர் ஃபோன் போட்டு ஆர்டர் பண்ணல, ரிக்வஸ்ட் பண்ணுறாரு. ஸோ எனக்கு வந்து ப்ரெஷராக இருக்கும் சார், கொஞ்சம் இந்த மாதமாவது ஏதாவது பார்த்து கொஞ்சம் அமௌண்ட் ஏதாவது கட்டுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ச் மேனேஜர் ஃபோன் போட்டு ரிக்வஸ்ட் பண்ணுறாரு.
200 கோடி வாங்கினவருக்கு ஃபோன் போட்டு ஒரு மேனேஜர் ரிக்வஸ்ட் தான் பண்ணுறாரு. அதுவே ஒரு 50 லட்ச ரூபா கடன் வாங்கிட்டு கட்ட முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வீட்லேயே போய் அசிங்கப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த வித்தியாசம் இருக்குது. ஸோ இதே மாதிரி எல்லா லெவல்லையும் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு பர்சனல் லோனுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒரு 3 லட்ச ரூபா வாங்குறார். மதுரை பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார். மதுரை பக்கத்தில் ஏதோ ஒரு பேங்க்கில் வந்து ஒரு 3 லட்ச ரூபா பர்சனல் லோன் வாங்குறாரு. வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் மாதம் கட்டுறாரு. அதுக்கப்புறம் அவரால் இஎம்ஐலாம் கட்ட முடியல. ஸோ ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்லேருந்து நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. கோர்ட்லேருந்து நோட்டீஸு, நீங்கள் கடன் கட்டலை, கோர்ட்டில் வந்து ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் வருது. அது எங்கேருந்து வருது அப்படின்னா உத்தரப்பிரதேஷ்லேருந்து வருது. அதாவது அவர் கடன் வாங்கினது மதுரையில் இருக்கிற ஒரு பேங்க்கில். இப்போ கேஸ் நடக்கிறது எங்கே? உத்தரப்பிரதேஷில் நடக்குது. இப்போ மதுரை எங்கே இருக்குது, உத்தரப்பிரதேஷ் எங்கே இருக்குது? இப்போ மதுரையில் வாங்கின கடனுக்கு மதுரையிலே நிறைய கோர்ட்டு இருக்குது, ஏன் இங்கே எதுவுமே பெருசாக போடலை அப்படின்னா வேணும்ன்ட்டே அலைய விடுறது. ஸோ உத்தரப்பிரதேஷ்க்கு மாதம் மாதம் போயிட்டு வந்தால் எவ்வளோ இதுவாகிறது. ஸோ ஒவ்வொரு தடவை உத்தரப்பிரதேஷ் போயிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா பெரிய அலைச்சல். ஸோ அதுலேயே மனுஷன் வந்து நூடுல்ஸ் ஆகிடுவாங்க. ஸோ அதனாலேயாவது சீக்கிரம் கடனை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெவலுக்கு அலைய விடுவாங்க. வெறும் ஒரு 3 லட்ச ரூபா கடனுக்கு இந்த நிலமை, பர்சனல் லோனுக்கு. ஸோ அதை விட சின்ன அமௌண்ட்டு, இப்போ நிறைய பேர் மொபைல் ஆப்லேயே பார்த்து ஒரு 10,000 15,000 லோன் வாங்குறாங்கள்ல, கடன் வாங்குறாங்கள்ல, எதுவுமே இல்லாமல் டக்குன்னு கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு இவரோட கான்டாக்ட்ஸில் இருக்கிற ஃபேஸ்புக்கில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, வாட்ஸ்அப்பில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க எல்லாருக்கும் ஃபோனை போட்டு அசிங்கப்படுத்துகிறாங்க. இவரோட ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் ஏதோ ஏதோ அனுப்பி அசிங்கப்படுத்துறது ரொம்ப. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன அமௌண்ட்டுக்கே எந்த லெவலுக்கு மன உளைச்சல், எந்த லெவலுக்கு அசிங்கப்படுத்துகிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு பாருங்கள். அதுவே பெரிய ஒரு கோடீஸ்வரன் 200 கோடி 500 கோடி 1000 கோடி வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த கடன் கட்டுறதுல கூட ஒரு பெரிய விஐபி ட்ரீட்மெண்ட் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நிலவரம் இருக்குது. ஸோ இப்போ இந்த ஒரு விஷயத்துலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு கோடீஸ்வரனுக்கு கிரகத்துடைய தாக்கம் எந்த லெவலுக்கு கம்மியாக இருக்குன்னு புரியும். ஒரே விஷயந்தான், இந்த கேட்டகரியில் எல்லாருமே கடன்காரன் தான். 100 கோடி 200 கோடி கடன் வாங்கினவன் பெருசாக அதனால் பாதிக்கிறது இல்லை. ஒரு 50 லட்ச ரூபா கடன் வாங்குறவன் அசிங்கப்படுறான். ஒரு 3-4 லட்ச ரூபா கடன் வாங்கினவன் ரொம்ப அலைச்சலுக்கு உட்படுறான். ரொம்ப இங்கே மதுரையிலேருந்து உத்தரப்பிரதேசம் மாதம் மாதம் கோர்ட்டுக்கு போயிட்டு வரணும், கடனை எப்படியாவது கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து மன உளைச்சலில் அவர் இருக்கார். ஒரு 10-15,000 ரூபா கடன் வாங்கினவன் ரொம்ப அந்த லெவலுக்கு அசிங்கப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த தரத்தை பாருங்கள். ஸோ ஒரே கிரகம் ஒரே ராசி, எல்லாருக்கும் ஜென்ம சனி நடக்குது. ஆனால் ஒவ்வொருத்தர் மேலே தாக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அதுதான் வித்தியாசம்.
ஸோ அதனால தான் நான் வந்து இந்த கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். ஸோ அந்தந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்பு அமைஞ்சுது, கொஞ்சம் பொருளாதார நிலையை உயர்த்திட்டீங்க அப்படின்னாலே கிரகங்களுடைய தாக்கம் உங்கள் மேலே கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். ஸோ அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ அதனால தான் இப்படி போடுறேன். சரிங்களா? ரைட். இப்போ வீடியோக்கு வந்துடலாம். அதாவது இந்த 2025 யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் முதன்மையானது மேஷராசிக்கு சொல்லலாம். மேஷராசிக்கு எதனால் டைம் நல்லா இருக்குது அப்படின்னா கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகிறது உங்களுக்கு யார் அப்படின்னா கண்டிப்பாக குரு சொல்லலாம். ஏன்னா துட்டுக்கு காரக கிரகமே குரு தான். அதாவது இதில் முக்கியமான கிரகங்கள் பணத்துக்கு சம்மந்தப்பட்டது எது அப்படின்னா குரு, சனி, அதுக்கப்புறம் ராகு சொல்லலாம். கேதுவில் வந்து பார்த்திங்கன்னா அது பணம் ரீதியான விஷயங்கள் கிடையாது. ஸோ அதனால் இந்த வருட கிரகங்களில் குரு, சனி, ராகு இந்த 3 கிரகங்கள் தான் பெருசாக இம்பேக்ட் பண்ணும். ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ மேஷராசிக்கு தனக்காரகன் குரு தனஸ்தானத்திலே இருக்கார். அது எது வரைக்கும் அப்படின்னா ஏப்ரல் வரைக்கும் தனஸ்தானத்தில் இருப்பார். ரெண்டாம் வீடு தனஸ்தானத்தில் குரு பகவானே இருக்கிறதுனால, தனக்காரகனே இருக்கிறதுனால தன வருவாய்க்கு எந்த பஞ்சமும் இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் பணம் வந்துடும். மேஷராசி கொஞ்சம் நீங்கள் உங்கள் உழைப்பு போட்டிங்கனாலே போதும், நல்லா சம்பாதிக்கலாம். ஸோ ஏப்ரலில் குரு பயிற்சி ஆகிடும். அதுக்கப்புறமேட்டு தனஸ்தானத்துலேருந்து குரு நகர்ந்துடும். ஸோ அதுக்கப்புறமேட்டு ஏப்ரலுக்கு மேலே டைம் எப்படிங்க நல்லா இருக்குமா அப்படின்னா ஏப்ரலுக்கு மேலேயும் டைம் நல்லா இருக்குது. ஏன்னா ஏப்ரலுக்கு அடுத்த மாதமே மே மாதம் ராகுக்கு எது பயிற்சி ஆகுது. அதில் ராகு வந்து உங்களோட விரயபாவத்திலேருந்து லாபஸ்தானத்துக்கு வந்துடும். ஸோ மேலேருந்து முழுசாக வந்து இந்த வருஷம் முடிகிற வரைக்கும் லாபஸ்தானத்தில் ராகு இருக்கும். ஸோ அதனால் மேஷ ராசிக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கும், அதில் டவுட்டே வேண்டாம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு விரய சனி நடக்குது, மேஷ ராசிக்கு விரய சனி, ரைட்டு. ஸோ அப்போ வந்து இப்போ டைம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னா விரய சனியோட எஃபெக்டும் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி செலவும் கொஞ்சம் வரதான் செய்யும். பட் ஸ்டில் குரு ராகு வந்து பணத்தை அள்ளி கொடுக்கும். ஸோ அதனால் 2025 முழுக்கவே வந்து மேஷராசி பண மழையில் நனைய போகிறீங்க. ஸோ விரய சனி நடந்தாலும் அதனுடைய தாக்கம் அந்த லெவலுக்கு இந்த வருஷம் 2025 முழுசாக இருக்காது. ஸோ இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அதுக்கு அடுத்தது யாருக்கு டைம் நல்லா இருக்குது கோடீஸ்வர யோகம் அப்படின்னா கண்டிப்பாக ரிஷபராசி. ரிஷபத்துக்கு எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் மாதம் குரு பெயர்ச்சி ஆகும். இந்த குரு பெயர்ச்சி ஆன உடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனஸ்தானத்தில் தனக்காரகன் குரு வர.
ஸோ தனஸ்தானத்தில் குரு வந்துட்டாலே தனத்துக்கு குறைவே இருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் பணம் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் சும்மா இருந்தால் கூட ஏதோ உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மூலிமா கூட பணம் வரும். ஏதாவது முன்னாடி விற்காத சொத்து அதெல்லாம் விற்கிறதுக்கு வாய்ப்புகள் பிறக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் பணம் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் மார்ச் மாதம் சனி பயிற்சி ஆகுது. இந்த சனி பயிற்சி ஆனதுக்கப்புறமேட்டு ரிஷபராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி வரும். இது லாப சனின்னு சொல்லுவோம். லாப சனி ரொம்ப உத்தமமான பீரியடு. ஸோ லாப சனி வந்து 2.5 வருஷம் அங்கே இருக்கும் லாபஸ்தானத்தில். அந்த 2.5 ஆண்டு காலங்கள் எந்த குறைவும் இருக்காது. ஸோ அதனால் 2025 முழுக்கவே பார்த்திங்கன்னா சூப்பரான காலகட்டம். யாருக்கு? ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதுக்கு அடுத்தது யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மிதுன ராசிக்கும் டைம் யோகமான பீரியட். காரணம் என்ன அப்படின்னா ரிஷபத்துக்கு இப்போ ஏப்ரலில் குரு பெயர்ச்சி ஆகிடும். குரு ஏப்ரலில் பெயர்ச்சி ஆச்சுனாலே உங்கள் ராசி மேலேயே குரு வரும். ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சுபகிரகம் என்ன அப்படின்னா அது குரு தான். எல்லாருக்கும் நல்லதே ஒருத்தர் பண்ணணும் அப்படின்னா அவர் குரு தான். ஜோசியத்தில் தனக்காரகன், அதாவது துட்டுக்கு முக்கியமான கிரகம் எது அப்படின்னா அதுவும் குரு தான். ஸோ அந்த குரு உங்கள் ராசி மேலேயே வர்றதுனால நீங்கள் எடுக்கிற எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் பொருளாதார ரீதியாக ஃபினான்ஷியலி பார்த்தீங்கன்னா நல்ல சப்போர்ட் வந்து குரு எப்பயுமே பண்ணும். ஸோ அதனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதத்துக்கு மேலே நீங்கள் முயற்சி எடுத்தாலே போதும், எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். அதுக்கு வந்து குருவோட சப்போர்ட் முழுசாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கர்மஸ்தானத்தில் ராகு இருக்கார். கர்மஸ்தானத்தில் இருக்கிற ராகு கரெக்டாக மே மாதம் பெயர்ச்சியாகி பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுவார். ஸோ பாக்கியஸ்தானத்தில் ராகு வர்றதும் நல்ல யோகம். பாக்கியஸ்தானம்னா என்ன? முன் ஜென்மத்தில் முற்பிறவியில் நாம் செஞ்ச நல்வினைகள், நல்ல விஷயத்துக்கு உண்டான பலன்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஒரு லாக்கரில் போட்டு வைக்கிற மாதிரி பாக்கியஸ்தானத்தில் வச்சுருப்பாங்க. அந்த பாக்கியஸ்தானத்தில் கீ பிளானட்ஸ் வரும்போது அப்போ வந்து அந்த பாக்கியஸ்தானம் ஓப்பன் ஆகும். ஸோ அப்போ வந்து முன்ஜென்ம நம்ம கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல பலன்கள் அனுபவிப்போம். ஸோ இப்போ மே மாதம் வந்து ராகு கேது பெயர்ச்சி ஆகி ராகு பாக்கியஸ்தானத்தில் வரும். ஸோ அதுக்கப்புறமேட்டு நீங்கள் எடுக்கிற எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் அந்த பாக்யாதிபதியோட சப்போர்ட்டோட நடக்கும். ராகு வந்து பாக்கியஸ்தானத்தில் வந்து இருக்கும்போது பாக்யாதிபதியோட வேலையை தான் முழுக்க செய்வார். ஸோ அதனால் அந்த காலகட்டம் சூப்பரான பீரியடு. ஸோ ஆஃப்டர் மேக்கு அப்புறமேட்டு சூப்பரான பீரியடு, எந்த குறையுமே இல்லை. மிதுனத்துக்கு சிறப்பான காலகட்டம். ஸோ அதனால் மிதுன ராசிக்கும் கோடீஸ்வர யோகம் கண்டிப்பாக உண்டு. அதுக்கு அடுத்தது யாருக்குங்க இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கடகராசிக்கு சொல்லலாம். கடகராசிக்கு எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கார். தனக்காரகன் லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ லாபஸ்தானத்திலேயே தனக்காரகன் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் லாபமாக தான் முடியும், ப்ராஃபிட்டபுளாக தான் முடியும். அதில் சந்தேகமே வேண்டாம். நம்ம ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சி எடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸை குரு கொடுப்பார். அதில் சந்தேகமே வேண்டாம். குரு ஆனால் ஏப்ரல் மாதம் வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் விரயஸ்தானத்துக்கு போயிடுவார். ஸோ அதனால் ஏப்ரல் வரைக்கும் குருவோட சப்போர்ட்டு இருக்குது. ஸோ அப்போ ஏப்ரலுக்கு மேலே பெருசாக குரு சப்போர்ட் பண்ணாதா அப்படின்னா ஏப்ரலுக்கு மேலே குரு சப்போர்ட் பண்ணாது. ஆனால் ஏப்ரலுக்கு மேலே உங்களுக்கு வந்து சனியோட சப்போர்ட் முழுக்க கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா இப்போ வரக்கூடிய மார்ச் எண்டில் கரெக்டாக சனி பெயர்ச்சி ஆகுது. இப்போது கடகராசிக்கு அஷ்டம சனி முடிஞ்சு பாக்கியஸ்தானத்தில் சனி போகும், பாக்கிய சனி. ஸோ பாக்கியஸ்தானத்தில் சனி வந்துட்டாலே மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். ஏன்னா கர்மக்காரகனே சனி தான். ஸோ கர்மக்காரகன் பாக்கியஸ்தானத்தில் வர்றது மிகப்பெரிய தர்ம கர்மாதிபதி யோகம். ஸோ அது முக்கியமான விஷயம். ஸோ அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் மார்ச் மாதத்துக்கு மேலே 2025 மார்ச்சுக்கு மேலே முழுக்கவே கடகராசிக்கு உண்டு. ஸோ அதனால் எந்த முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ அதில் சந்தேகமே வேண்டாம். ஸோ இப்படி இருக்கிறதுனால டெஃபினட்டாக கடகராசிக்கு 2025 முழுக்கவே சூப்பரான காலகட்டம். ஏன்னா ஏப்ரல் வரைக்கும் குருவோட சப்போர்ட் முழுக்க இருக்குது. ஏப்ரல் மாதத்துக்கு மேலே அது கரெக்டாக வந்து சனியோட சப்போர்ட் முழுக்க இருக்குது. ஸோ இந்த வருஷம் முழுக்கவே இந்த ரெண்டு கிரகங்களோட சப்போர்ட் இருக்கிறதுனால எந்த குறையும் இல்லை, சூப்பரான காலகட்டம். அதுக்கு அடுத்தது சிம்ம ராசி. சிம்மத்துக்கு டைம் நல்லா இருக்கா அப்படின்றது தான் முக்கியமான காரணம் கேள்வியே. simmam சரமம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா சிம்ம ராசிக்கு இப்போ அஷ்டம சனி வரப்போகுது, இப்போ அவ்வளோ சரியில்லை அப்படின்னு சொன்னால் கூட குருவோட சப்போர்ட்டு சிம்ம ராசிக்கு முழுக்க இருக்குது. அதாவது ஏப்ரல் மாதம் கரெக்டாக குரு பெயர்ச்சி ஆகுது இல்லையா, அந்த குரு சிம்மத்துக்கு எங்கே போகிறார் அப்படின்னா லாபஸ்தானத்துக்கு வருவார் ஆஃப்டர் ஏப்ரல். ஸோ லாபஸ்தானத்துக்கு குரு வந்துட்டாலே போதும், யோகமான காலகட்டம். அதுதான் முக்கியம். இப்போ சனி வந்து அஷ்டம சனியாச்சே, அவர் வந்து கொஞ்சம் காலை வாரி விடுவார் அப்படின்னு சொன்னால் கூட குரு வந்து விடமாட்டார். குரு வந்து கடைசி வரைக்கும் உங்களை கைப்பிடிச்சி காப்பாற்றிடுவார். அதுதான் முக்கியம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். ஒரு கிரகத்தால் தீயது நடக்குது, இன்னொரு கிரகத்தால் நல்லது நடக்குது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா தீயதோட பலன் அந்த லெவலுக்கு வேலை செய்யாது. ஏன்னா காப்பாற்றுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. அது சொல்லுவோம் இல்லையா, பெரிய விஷயம் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறது எல்லாமே இந்த விஷயங்கள் தான். ஸோ உங்களுக்கு குருவோட சப்போர்ட்டு முழுக்க முழுக்க ஏப்ரல் மாதத்துக்கு மேலே இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய சிக்கலான விஷயங்களாக இருந்தாலும் அதிலிருந்து தப்பிச்சு வந்துடுவீங்க. அந்த குரு காப்பாற்றி விட்ருவார். ஆஃபீஸில் ஏதோ பெரிய தப்பு பண்ணிடுறீங்க, ஏதோ வந்து பெரிய பிரச்சனை ஆகிடுது, வேலையை விட்டு தூக்கிடுவாங்க அப்படின்னு பயத்தில் உக்காந்துருப்பீங்க. கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரியம் வந்து சிம்பிளாக முடிஞ்சிடும். அந்த விஷயம் வந்து பெரிய லெவலுக்கு நீங்கள் எதிர்பார்த்த லெவலுக்கு ப்ராப்ளமாக மாறாது. ஸோ இது காரணம் என்ன அப்படின்னா லாபஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பகவான் காப்பாற்றிடுவார். ஸோ லாபஸ்தானத்தில் தனக்காரகன் வர்றது மிகப்பெரிய ராஜயோகம். அந்த ராஜயோகம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 ஏப்ரல் மாதத்துக்கு மேலே இருக்குது. ஸோ அதனால் முதல் 3 மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஸோ ஏப்ரலுக்கு மேலே டைம் நல்லா இருக்குது, எந்த குறையும் இல்லை. அதுக்கு அடுத்தது யாருக்கு டைம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக kanni ராசிக்கு சொல்லலாம். kanni ராசிக்கு கண்டக சனின்னு சொன்னால் கூட குருவுடைய பெயர்ச்சி ரொம்ப நல்ல பெயர்ச்சி. ஏன்னா இப்போ வந்து குரு வந்து kanni ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறது நல்ல யோகம். அது மட்டும் கிடையாது, ஏப்ரலில் குரு பெயர்ச்சி ஆனவொடனே குரு வந்து தொழில் பாவம் கர்மஸ்தானத்துக்கு போயிடுவார். கர்மஸ்தானத்தில் குரு இருக்கிறதும் ரொம்ப நல்லது. கர்மஸ்தானத்தில் குரு இருக்கிறது அது ஒரு விதமான தர்ம கர்மாதிபதி யோகம். அது என்னென்னா காலபுருஷனுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானம்ன்றது சனியோட வீடு. அதில் பாக்யாதிபதி, காலபுருஷனோட பாக்யாதிபதி யார்? குரு. ஸோ குரு வந்து கர்மஸ்தானத்தில் போகும்போது அது ஒரு விதமான தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கும். ஸோ அதில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் உண்டு. ஸோ அதனால் இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை யூஸ் பண்ணிங்கன்னா kanni ராசிக்கும் சூப்பரான காலகட்டம். அதில் கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். ஸோ சனி வந்து ஒரு லெவலுக்கு கட்டுப்படுத்துவார். ஆனால் பெருசாக சனியால் சிரமம்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ அதனால் டெஃபினட்டாக குருவோட சப்போர்ட்னால் அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் நல்லா வேலை செய்யும். அதனால் நல்லது டெஃபினட்டாக நடக்கும், அதில் சந்தேகமே வேண்டாம். அதுக்கு அடுத்தது யாருக்கு டைம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக துலா ராசிக்கு கோடீஸ்வர யோகம் உண்டு. துலா ராசிக்கு எதனால் கோடீஸ்வர யோகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக துலா ராசிக்கு இப்போ அஷ்டமஸ்தானத்தில் குரு இருக்கார். எது வரைக்கும்? ஏப்ரல் வரைக்கும் இருப்பார். ஏப்ரலில் குரு பெயர்ச்சி ஆகிடும். குரு வந்து ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வந்துடும். பாக்கியஸ்தானத்தில் குரு வந்துட்டாலே மிகப்பெரிய பாக்கியங்களை கொடுப்பார். ஏன்னா காலபுருஷனுக்கே பாக்கியாதிபதி குரு தான். ஸோ பாக்கியாதிபதி பாக்கியாதிபதி ஸ்தானத்தில் வந்துட்டால் மிகப்பெரிய ராஜயோகம். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸை கொடுப்பார். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் உண்டு. அதுவும் இல்லாமல் இந்த சனி பெயர்ச்சியும் ஃபேவரபிள் தான். ஏன்னா சனி வந்து உங்களுக்கு 6ஆம் வீட்டில் போகுது.
ரோகஸ்தானத்துக்கு சனி போகிறதுனால எதிரிகளால் வரக்கூடிய தொல்லைகள்லாம் சரியாயிடும். அதே மாதிரி கடன், பெரிய கடன்லாம் இருக்குது, பெரிய கடனில் மாட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடன் அடையிறதுக்கும் சனி பகவான் சப்போர்ட் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் டெஃபினட்டாக துலா ராசிக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பயிற்சி ஆனதுக்கப்புறம் பஞ்சமஸ்தானத்தில் ராகு வர்றார். பஞ்சமஸ்தானம் அப்படின்றது அஞ்சாம் பாவம். ஸோ இந்த அஞ்சாம் பாவத்தில் ராகு வர்றதுனால மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் ராகுவும் கொடுப்பார், அதில் சந்தேகமே வேண்டாம். ஸோ ராகு நல்லா இருக்குது, சனி நல்லா இருக்குது, குருவும் ஏப்ரல் மாதத்துக்கு மேலே நல்லாவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த மூணு கிரகம், இந்த வருட கிரகங்களில் முக்கியமான பிளானட்ஸ் எல்லாமே துளாராசிக்கு யோகமாக இருக்குது. ஸோ அதனால் துளாராசி இந்த 2025 முழுக்கவே மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்துக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தாலே போதுங்க, சக்ஸஸ் கண்டிப்பாக வரும். அதுக்கு அடுத்தது டைம் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு நல்ல யோகமான காலகட்டம். விருச்சிக ராசிக்கு டைம் எதனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியே நல்ல பெயர்ச்சி தான். சனி வந்து உங்களுக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஆகுது இல்லையா, அது வந்து பஞ்சமஸ்தானத்தில் சனி போகும். பஞ்சமஸ்தானத்தில் சனி போகிறது நல்ல ராஜயோகம். ஏன்னா உங்களுக்கு சனி தான் சுகஸ்தான அதிபதி. அவர் பஞ்சமஸ்தானத்தில் போகிறதுனால உங்கள் சுகங்கள் ஏறும். வீடு, வண்டி வாகனங்கள், சொத்து சேர்க்கை இதெல்லாம் டெஃபினட்டாக நிறைய சேர்க்கறதுக்கு வாய்ப்புகள் பிறக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் செல்வ செழிப்புக்கு சப்போர்ட் பண்ணும். ஒரு வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா வீடு கிடைக்கும். ஒரு வண்டி வாங்கணும், ஒரு பெரிய கார் வாங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிங்கன்னா கார் வாங்கலாம். ஏதாவது வந்து ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிங்கன்னா நிலம் வாங்கலாம். இந்த மாதிரி சொத்து சுகங்கள் ஏறத்துக்கு எல்லா விதத்துலேயும் சனியோட சப்போர்ட்டும் உண்டு, ராகுவுடைய சப்போர்ட்டும் உண்டு. ஏன்னா ராகு வந்து மே மாதத்தில் பெயர்ச்சியாகி உங்கள் சுகஸ்தானத்துக்கு ராகு வருவார். ராகு சுகஸ்தானத்துக்கு வரும்போது சுகஸ்தான அதிபதியோட வேலையை தான் செய்வார். ஸோ அதனால் என்ன, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான லக்ஸூரியஸான விஷயங்கள், தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் கொடுப்பார். இப்போ சாதாரண ஒரு பைக்கில் போயிட்டு இருக்கீங்க, கார் வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக மே மாதத்துக்கு மேலே ராகு கார் கொடுப்பார். அதே மாதிரி தான் சாதாரண ஒரு காரில் போயிட்டு இருக்கீங்க, இதுக்கு அடுத்த கட்டம் ஒரு லக்ஸூரியஸ் காரு, கொஞ்சம் இதை விட பெருசாக வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வாங்க முடியும். ஸோ இது எல்லாமே ராகுவுடைய சப்போர்ட் முழுக்க உண்டு. ஸோ அதனால் 2025 இந்த மார்ச் மாதத்துக்கு மேலேயே விருச்சிக ராசிக்கு சூப்பரான காலகட்டம். இந்த மார்ச்சில் வந்து சனி பெயர்ச்சி ஆகுது, அதுவும் நல்லது. மேலே வந்து ராகு கேது பெயர்ச்சி, அது இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ மார்ச்சுக்கு மேலே நல்லாயிருக்கும், அதை விட மே மாதத்துக்கு மேலே இன்னும் சிறப்பாகவே இருக்கும். ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் இல்லை. ஆனால் குருவோட சப்போர்ட்டு இல்லை. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரலில் பெயர்ச்சி ஆகக்கூடியது உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு போகிறார்.
குரு அஷ்டமஸ்தானத்தில் போகும்போது குருவோட சப்போர்ட் பெருசாக இருக்காது. பரவாயில்ல, குரு சப்போர்ட் இல்லைனாலும் சனி ராகு இந்த ரெண்டு கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, குரு சப்போர்ட் இல்லைன்னா கூட பரவாயில்ல, குரு வந்து பெருசாக கெடுதல் பண்ண மாட்டார். ஆனால் இந்த தீய கிரகங்கள் சனி ராகு கேது இந்த கிரகங்களோட சப்போர்ட் இருந்துட்டால் வேறு யாராலையும் எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா கெடுதல் பண்ண வேண்டியவங்களே நல்லது நிறைய பண்ணுறாங்க அப்படின்னா எந்த குறையுமே இல்லை, உங்களை அழிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க இந்த 2025 மாபெரும் சக்தியாக உருவாவீங்க. நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறையில் பெரிய பேர் புகழ் பெரிய வந்து ஒரு ஸ்டேட்டஸுக்கு வர்றதுக்கு நல்ல யோகமான காலகட்டம். ஸோ இதுதான். ஸோ இந்த ராசிகளுக்கு எல்லாருக்குமே 2025 கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதற்குண்டான முயற்சி எடுங்க. டெஃபினட்டாக இந்த ராசிக்காரங்க எல்லாருக்குமே கோடீஸ்வர யோகம் உண்டு. சரியா? Thank you friends.